என்ன பாக்கியா என் கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி பயந்து ஓடிட்டாங்களான்னு சொல்லி செல்வி கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், முக்கியமான பெரிய பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதனால தான் அக்காவும் அம்மாவும் போயிட்டாங்க, என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்லி இங்கே செல்வியும் கிளம்ப, என்னாச்சு, என்ன பிரச்சனையா இருக்கும், அம்மா தான் பக்கத்தில் இருக்காங்க, அப்புறம் வீட்டில் வேற யாருக்கும் பிரச்சனைனா அப்பாவுக்கு எதுவும் உடம்புக்கு முடியலையா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதறி அடிச்சு வராங்க. அதுவும் இல்லாமல் ராதிகா எதுக்கு ஃபோன் பண்ணா, அதுவே அதுவே அவள்கிட்ட போய் கேட்டுக்கலான்னு சொல்லி நேராக எங்கள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர கோபி இங்கே ராதிகாவை பார்க்குறாங்க. என்ன ராதிகா எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, ஆமாம் கோபி, நீங்கள் ஏதோ போட்டியில் சேர்ந்துருக்குன்னு சொன்னீங்களே, அதில் வின் பண்ணிட்டீங்களா கோபின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்ல வந்ததை கேளு, முதல்ல என்னாச்சு, நீ தான் ஃபோன் பண்ணி சொன்னியாமல பாக்கியா தான் அங்கே போட்டி நடந்துட்டு இருக்கப்போ ரொம்ப அவசரமாக கிளம்பி ஓடி வந்தான்னு சொல்ல, ஓ அப்போ நீங்களும் பாக்கியாவும் தான் அந்த போட்டியில் கலந்துட்டு இருந்தீங்களா, கடைசி ஃபைனலில் யார் தான் ஜெயிச்சது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பாக்கியா ஜெயிச்சிருக்க முடியாது, பாக்கியா தான் நான் ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வந்துட்டாங்களே, அதுவும் தான் பொண்ணு மேலே இருக்கிற பாசத்தினால சொல்ல, இனியாவுக்கு என்னாச்சு என்னாச்சு நீ சொல்றது எனக்கு எதுவும் புரியல சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க இங்க கோபியும். அதுக்கு பிறகு ராதிகா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, இந்த வயசுல என்னெல்லாம் பண்றா பாருங்க இனியா அப்படின்னு சொல்ல, இனியாவை இப்படி பண்ணதுன்னு அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஆமா கோபி, இனியா தான் இப்படி பண்ணுனது, இனியா இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை, நல்ல வேளை நான் போனேன், இல்லைன்னா இனியாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கோபிக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துது. நான் போய் இப்பவே இனியா கிட்ட பேசுறேன்னு சொல்ல, நீங்க போய் பேசினா மட்டும் இனியா கேட்டு போறாளா என்ன, அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை தான் அவமானப்படுத்தி அனுப்புவாங்க, இது தேவையா, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் இனியாவும் என்னோட பொண்ணு, அவ இனிமே அம்மா வளர்ப்புல இருக்கவே வேண்டாம், அம்மா தான் இப்படி ஊர் பூரா சமைக்கிறேன் அப்படி பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி எங்கனாலும் கிளம்பி போயிடுறா, அப்படி இல்லையா கேண்டீன் வச்சு நடத்துறேன்னு சொல்லி இப்போ அதுலயும் முழுக்க முழுக்க தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு இருக்கான். அப்படிப்பட்டவன் எப்படி என் பொண்ணை சரியா பாத்துக்க முடியும், அதனால நான் இப்பவே கிளம்பி போய் இனியாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்ல, ஏற்கனவே இந்த வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது ஞாபகம் இல்லையா கோபின்னு சொல்லி கேக்குறாங்க. அது வேற இது வேற ராதிகா, மயு அந்த இடத்துல இருந்தா உன்னால அதை பத்தி யோசிக்காம இருக்க முடியுமா, மயுவும் என் பொண்ணு தான், இனியாவும் என் பொண்ணு தான், இனியாவுக்கு எதுவும் கஷ்டம்னாலும் என்னால் அதை ஏத்துட்டு தாங்கிட்டு இருக்க முடியாது, அவ இனிமே அங்க பாக்கியா கூட இருக்க வேண்டாம், நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி அவசரமா கிளம்ப, இந்த மனுஷனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது, போய் பட்டு திருந்தி வரட்டும், அந்த வீட்டுல போய் அவமானப்பட்டு வரதே தான் வேலையை வச்சிருக்காருன்னு சொல்லி இங்க வந்து ராதிகா ரொம்ப கோவத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுல இருந்து கிளம்புற ஒரு கோபி நேரா அங்க வீட்டுக்கு போறாங்க பாக்கியாவை பார்க்க. பாக்கியாவும் அங்க பயங்கரமா அழுதுட்டு இனியாவையும் அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற கோபி நேரா உள்ளவே வந்துடுறாங்க. இனியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரவங்க இனியா அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்ன இனியா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டுல யாரும் உன்னை அடிச்சாங்களான்னு கேட்க, எதுவுமே சொல்லாம இங்க தலை குனிச்சு நின்று அழுதுட்டு இருக்கேன், நீ எதுக்குடா இப்ப உள்ள வந்தேன்னு சொல்லி இங்க வந்து கேட்குறாங்க பாட்டியும். உன்னை யாரு முதல்ல இந்த வீட்டுக்கு வர சொன்னது, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்ல, உங்களுக்கும் எனக்கும் நீங்க வேணா என்ன எவ்வளவு நாளும் வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம், இந்த வீட்டு பக்கம் வர வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம், ஆனா இந்த வீட்டுல இருக்க என் பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனைனா அதை வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்ற உரிமை இங்க யாருக்கும் கிடையாது, யாரும் இனிமே எதுவும் பேசாதீங்க, நான் இனியா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க கோபி கேட்குறாங்க.
என்னம்மா ஆச்சு சொல்லுமா நீ அப்படின்னு கேட்க, டாடி நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் அந்த இடத்துக்கு யதார்த்தமாக தான் போனேன், அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயப்படுத்தினதுனால தான் போனேன், அங்கே அப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல டாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களாம் சொல்கிற மாதிரி நான் குடிக்கலாம் இல்லை டாடி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதா இனியாமா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை நம்பிடுவேனானா அப்படின்னு கேட்க, இங்கே யாருமே என்னை நம்ப மாட்டாங்க டாடி, எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, என்னையா உன்னை யார் அடித்தது முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்க, இங்கே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க இனியா எதுவுமே பேசாமல். அப்போ அவங்க பாக்கியாவை பார்க்குறாங்க. எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த பாக்கியா உடனே கிளம்பி இங்கே பக்கத்தில் வர, எல்லாம் ஒன்னால மட்டும்தான், என்னமோ ஹோட்டல் நடத்துகிறேன் அப்படி பண்ணுறேன் இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னு சொல்லி நீ இந்த வீட்டிலே இருக்காம இனியாவை கவனிச்சுக்காம போகிறதுனால தான் இனியா இப்படி தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே எங்கள் ஹோட்டலில் மிளகாத்தூள் அரைக்கிறேன்னு ஆரம்பிக்கும் பொழுது இனியா பண்ண தப்பு உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் வரல, எங்கேயோ அதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே தியேட்டருக்கு போயிட்டு ஸ்கூல் வரைக்கும் போய் அவமானப்பட்டு வந்தோமே அது ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ திரும்பவும் இவ இந்த மாதிரி தப்பு பண்ணுறான்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே சொல்கிறாங்க, இனியா இதுக்கப்புறம் நீ உங்கள் அம்மாவோட வளர்ப்புல இருக்கணும்னு அவசியம் இல்லை, பேசாமல் நீ டாடிக்குள்ளே கிளம்பி வந்துரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்ல இங்கே உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எப்படி நல்லா பார்த்துக்கிறது, என்னைய கூட்டிகிட்டு போய் அசிங்கப்படுத்தினே அதே போல் இங்கே இனியாவையும் பண்ணலாம் நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்துறாங்க. போதும் நிறுத்துட்டான் உன் அக்கறையெல்லாம், முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்ல, நான் இனியா கூட தான் போவேன்னு சொல்ல, இனியா நீ கிளம்பி வாமாங்கிறாங்க. இனியா எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்க. உடனே எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க, தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, இனியாவோட சம்மதம் இருந்தால் இனியாவை தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, ஆனால் அதுக்காக நான் எதுவும் கவலைப்பட போகிறதில்லன்னு சொல்ல, ஆமாம்மா நீ எதுக்கு கவலைப்பட போகிற, நீ தான் இந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது பசங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு எதை பற்றியுமே கவலைப்படாமல் அங்கே வந்து சமையல் பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்கேன்னு சொல்லி இங்கே வந்து பாக்கியா கோவப்படுறாங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது, அதை சோதிச்சு பார்க்காதன்னு சொல்லி இங்கே பேச, போதுமா இதுக்கப்புறம் பேசாமல் இருந்தால் இங்கே இனியாவோட லைஃப் என்ன ஆகுறதுன்னு சொல்லி கோபி கத்த ஆரம்பிக்கிறாங்க. இனியாவோட லைஃப்பை பற்றி யோசிக்கிறவங்களா இருந்தால் எதுக்காக நீங்கள் இன்னொரு லைஃப்பை தேடி போகணும்னு அங்கே இருக்கிற அவங்க ரெண்டு பேர் பசங்களும் சொல்ல, போதுண்டா உங்களை நம்பியோ எங்கள் பாக்கியாவை நம்பியோ இனியாவை விட்டுட்டு போகிறதுக்கு நான் தயாராக இல்லை, இனியாவை நான் என் கூடவே கூட்டிகிட்டு போகிறேன்னு எங்கள் கோபி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அப்போ தான் எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க, இனியா இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு வந்து நிற்கிறான்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே ஈட்டி போல குத்தவும் ஆரம்பிக்குது கோபிக்கு. அதாவது பாக்கியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ அதே தான் இங்கே செழியன் பண்ணனா, ஆனால் செழியன் நல்லபடியாக தன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு இப்போ நல்லபடியாக வாழவும் ஆரம்பிச்சிட்டான். அடுத்து இனியா, நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணுறீங்களோ அதெல்லாம் இனியாவும் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கான். மூணு பசங்களும் உங்கள் பசங்க தானே, அப்படி இருக்கப்போ அவங்க உங்களை மாதிரி இல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம், உங்களை மாதிரி இருக்கிறதுனால அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அதையும் மாற்றி திருத்தி நான் எப்படியோ செழியனை கொண்டு வந்துட்டேன். இப்போ இனியாவும் அந்த வழியில் போகணும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒருத்தியை என்னால் திருத்தணும்னு நினைக்கிறேன்.
ஒரு அம்மாவா நான் அவங்கள நல்ல முறையில தான் வளர்த்துட்டு இருக்கேன், நல்லபடியாக தான் பார்த்துட்டு இருக்கேன், அது அவங்களுக்கே தெரியும், இல்லைன்னு சொல்லி இனியா அப்படின்னு கேட்க இங்கே எதுவுமே பேசாம இனியா தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கேன். நீ எப்போதுமே பேச வேண்டிய இடங்கள்ல அமைதியாவே இருந்துடுற இனியா, அதான் பிரச்சனைன்னு சொல்லி இனியாவே கண்டிக்கிறாங்க. உடனே அங்கே நிற்கிற கோபி, ஏன் ஏன் முன்னாடியே என் பொண்ணை இவ்வளோ பேச்சு பேசுறேன்னா நான் இல்லாதப்போ நீ எப்படியெல்லாம் நடந்துப்ப என் பொண்ணுகிட்டன்னு சொல்ல இங்கே பயங்கரமா பார்த்து முறைக்கிறாங்க பாக்கியா. அதுக்கப்புறம் பாக்கியாவே சொல்றாங்க எங்க கோபி கிட்ட, உங்களை மாதிரி சுயநலவாதியா நான் நடந்துக்கல, இப்போ வரைக்கும் என் குடும்பம் தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம்னு நான் அவங்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவங்களுக்காக மட்டும்தான் வாழுவேன், எப்போதுமே அவங்கள பத்தின யோசனையில இருக்கிறேன்னா இப்போ இனியா பண்ண தப்புக்கு நான் எப்படி காரணமாக முடியும்? அவ என்கிட்ட பொய் சொல்லிட்டு போவான்னு நான் எதிர்பார்த்தனா? அப்பவும் நான் அவகிட்ட எத்தனை கேள்விகள் கேட்டேன், கேட்டேனா இல்லை இனியா அப்படின்னு சொல்லி அதிட்டுறாங்க. கேட்டதான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்க இனியா தலையாட்ட இங்கே உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நாங்க எல்லாரும் கட்டாயப்படுத்தினதுனாலதான் எங்க பாக்கியாவே சம்மதிச்சா, இல்லைன்னா பாக்கியா எதுக்காக அந்த பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் அனுப்ப போறா? உன் பொண்ணு இனியா பொய் சொல்லிட்டு போனதுக்கு நாங்க எல்லாத்துக்கும் பொறுப்பாக முடியுமா? எங்க பேத்தி எங்களால பாத்துக்க முடியும். முதல்ல நீங்க வந்து பிரச்சனை கலாட்டா பண்ணிட்டு இருக்காம உன் குடும்பத்தை போயும் அங்க இருக்கிற உன் பொண்டாட்டியும் உன் பொண்ணை போய் பாத்துக்கிறதுக்கான வழியை பாரு, அதுதானே உன் குடும்பம். இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு ஓடி போன நீ இப்போ ஏதோ பிரச்சனைன்னு ஒன்று வந்த உடனேயே எங்க பாக்கியாவை குறை சொல்லணுன்றதுக்காக தானே வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா எல்லாமே பிளான் பண்ணி தான்டா பண்ணிட்டு இருக்கா. இங்கே எதுக்காக இங்கே பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணணும்? ஏன் உனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கலாமே, ஏன்னா நீயும் போட்டியில் இருந்துகிட்டு இருக்க, அவளும் போட்டியில் இருந்துட்டு இருக்கா, அந்த நேரத்தில் நீ ஜெயிக்கணுன்றதுக்காக தானே அவ யோசிப்பா, அதனால தான் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி போட்டியிலேருந்து விலக வச்சுட்டோன்னா இங்கே வந்து தான் நினச்சதெல்லாம் நடந்துரும், பாக்கியாவை அவமானப்படுத்துகிற மாதிரியும் ஆயிரும்ல, அதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க எங்கள் ஈஸ்வரியும். இதை கேட்டு எங்கள் கோபி அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, ராதிகா அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஃபோனும் பண்ணலை அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே ஈஸ்வரி, அதான் தெரியுமேடா, பண்ணியிருந்தா நீ எதுக்கு அங்கே நிற்க போற, இந்த பொண்ணு பாசத்துல இப்போ ஓடியாந்த நீ அப்பவும் ஓடி இருக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்றாங்க எங்க ஈஸ்வரி பாட்டியும். இதை கேட்ட எங்க கோபி எதுவுமே பேச முடியாம நின்றுட்டு இருக்கேன். அங்க என்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்கும்னு தெரியாம அங்க நின்று தவிக்க முடியாத பா ராதிகாவும் கிளம்பி நேரா வீட்டுக்கும் வராங்க. இங்க ராதிகா வேற கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இங்க பாக்கியாவுக்கும் கோபிக்கும் இடையில பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இனியாவுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்றாங்க, இனியா இந்த வீட்டில தான் இருப்பா, அவளை எப்படி பாத்துக்கணும், எந்த மாதிரி வளர்க்கணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல அதுக்கு இங்க கோபி, கிழிச்ச உன் வளர்ப்பு தான் எனக்கு இப்போ நல்லா தெரியுதே, நீ எப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு இங்க இனியா பண்ற ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு நீ இனியாவை கவனிக்கிறதுலன்னு சொல்லி இங்க கோபி கண்ணா பின்னான்னு சத்தம் போட, போதும் நிறுத்துங்க, இனியாவுக்கும் உங்களுக்கும் முதல்ல என்ன சம்மந்தம், இனியா உங்களை கூப்பிட்டாளா, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு ஓடி வாங்கன்னு சொன்னாளா, இல்ல இல்ல, அப்படி இருக்கப்போ நீங்க எதுக்கு இனியாவை தேடி இந்த வீட்டுல வந்து நின்று சத்தம் போட்டு வச்சிருக்கீங்க, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு கூட உங்களுக்கு உரிமையே கிடையாது, இனியாவை பத்தி பேசுறதுக்கு கூட தகுதியும் கிடையாது, இந்த வீட்டை விட்டு முதல்ல கிளம்பி போங்கன்னு சொல்ல இங்க வந்து கோபி அப்படியே அதிர்ச்சியில நின்றுட்டே இருக்காங்க. அப்போ வாசல்ல வந்து நிக்கிறேன் ராதிகா சொல்றாங்க, போதும் நிறுத்துங்க பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, எங்க பொண்ணு பாசத்துல ஓடி வந்த கோபியை இப்படி அவமானப்படுத்தி அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க பொண்ணு இனியா பண்ணது தப்பு இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்கு அப்படியே அமைதியா நிக்கிறாங்க எங்க பாக்கியாவும். உடனே எங்க ஈஸ்வரி கேக்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணணும்னே கிளம்பி வந்துட்டீங்களான்னு சொல்ல, போதும் நிறுத்து ஈஸ்வரி, இதுக்கப்புறம் நீ எதுவும் பேச வேணாம், பிரச்சனை பெருசாகிட்டே போயிட்டு இருக்கு, இதுக்கு முதல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு எங்க தாத்தா சொல்றாங்க. அதுக்கடையில ராதிகா சொல்றாங்க, இங்க பாருங்க பாக்கியா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், பொண்ணு உங்களுக்கு சரியா பொறுப்பா வளர்க்க தெரியல, அதுதானே உண்மைன்னு சொல்ல, என்ன சொல்றீங்க எங்க அம்மாவை பார்த்து அப்படின்னு எங்க எழில் செழியன் ரெண்டு பேருமே கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துங்க, நீங்க என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை அப்படின்னு எங்க ராதிகா ஒரே போடா போடுறாங்க. இதுக்கப்புறம் இதையும் கேட்டு பொறுத்துக்க முடியாத எங்க பாக்கியா சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைதான், என் பொண்ணு எனக்கு பொறுப்பா வளர்க்க தெரியலதான், ஆனா இனிமே கத்துப்பல்ல, இனிமே இனிமே எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு எண்ணமாவது எனக்கு வரும்ல, எப்படி பொண்ணை வளர்க்கணும்னு இனிமேலாவது நான் தெரிஞ்சுப்பேன்ல, அந்த வகையில நான் பண்ண தப்பை எனக்கு சுட்டி காட்டினதுக்கு உங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனா உங்களவுக்கு இல்லைங்க, தப்பை மறைக்கிறதுக்காக நான் இன்னொரு தப்பை செய்யவே மாட்டேன்னு சொல்ல, என்ன பாக்கியா சொல்றீங்கன்னு எங்க அத்தட்டியை படி கேட்குறாங்க. ஆமாங்க, உங்க பொண்ணை நான் கூட்டிட்டு வந்து கோர்ட்ல நான் அது மாதிரி சாட்சி சொல்லி வச்சுட்டேன்ட்டான கோவம், அந்த கோவத்தை வச்சு தானே இன்னைக்கு நீங்க என்னை இந்த கேள்வி கேட்குறீங்க. சரிங்க, நீங்க சொல்ற வழிக்கே நானும் வரேன். அன்னைக்கு மயுவை கூட்டிட்டு வரல, உங்களுக்கும் என்னால எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியல, நீங்களும் அதுக்கு சம்மதிக்கல. ஆனா கடைசியில ஜெயிலுக்கு போக வேண்டியது யாரா இருந்திருக்கும்? எங்க அத்தையை தானே இருந்திருக்கும். பின்ன அவங்கள எப்படிங்க நான் காப்பாத்திருக்க முடியும் சொல்லுங்க? அப்போ உங்களுக்கு மனசு உறுத்தாதா? பொய் கேஸ் கொடுத்து இந்த மாதிரி அதுவும் சொந்த மாமியாரையே உள்ள அனுப்புனதை நினைச்சு நீங்க வருத்தப்படுவீங்களா இல்ல சந்தோஷப்படுவீங்களா? இல்ல இதுல உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் சேர்ந்து தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி என்னால எனக்கு கேட்க எவ்வளவு நேரங்க ஆகும் அதே கேள்விய அப்படின்னு கேக்குறாங்க எங்க வந்து பாக்கியாவும். இதுக்கப்புறம் ராதிகாவுக்கு பதில் சொல்ல முடியல. போதும் பாக்கியா, இதுக்கப்புறம் என்கிட்ட இதை பத்தி பேசாதீங்க, எங்க அம்மா இப்படி ஒரு பொய் சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. அதே தாங்க நானும் சொல்றேன், அன்னைக்கு எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு, எங்க அத்தையை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் ஓடுனது. அதனால நான் மயுவை பத்தி எத்தனையோ தடவை எவ்வளவோ நேரம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் என்னால் வேற வழி இல்லாம தான் நான் மயுவை கூட்டிட்டு வர நிலைமைக்கே தள்ளப்பட்டேன். ஆனா அப்படி ஒரு எனக்கு ஒரு வழி இருந்தும் அதை நான் செய்யாம விட்டுருந்தேன்னா இந்நேரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எங்க குடும்பமா தானே இங்க இருக்கும், அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாக்கியா கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் கோபியாலையும் பதில் சொல்ல முடியல, ராதிகாவையும் பதில் சொல்ல முடியல. ஒருத்தவங்க செய்யற தப்பை சுட்டி காட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அப்படி பார்க்கையில நீங்க இன்னைக்கு நான் பண்ண தப்பை எனக்கு சுட்டி காட்டியிருக்கீங்க, இனிமே இந்த தப்பு தாவை நடக்காம நான் என்னைக்குமே பார்த்துப்பேன், ரொம்ப பக்குவமாகவும் நடந்துப்பேன், அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. இப்போ என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நான் உங்ககிட்ட மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன், அதை நான் எப்பொழுதும் நான் மறக்கவே மாட்டேன். அதுக்கு இப்போதும் சொல்றேன், உங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்னு எங்க பாக்கியாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதே நேரம் நீங்க பண்ணணும்னு இருந்த ஒரு தப்பை பண்ண விடாம செஞ்சிருக்கேன், இதனால உங்களுக்கு மன வருத்தம் மட்டும்தான் மிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஒருவேளை உங்க பொண்ணை நான் கூட்டிட்டு வரல, எங்க அத்தைக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டீங்க, இப்போ அவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் உண்மை என்னன்னு தெரிஞ்சு அதனால வருத்தப்பட போறது நீங்களா மட்டும்தானே இருக்கும். அதை நினைச்சு ஸோ கொஞ்ச நாளும் சந்தோஷப்பட்டுங்க. சரியான நேரத்தில் இங்கே அத்தை காப்பாற்றப்பட்டாங்க. நமக்கு எந்த ஒரு பழியும் இல்லாமல் தப்பிச்சோம்னு நினச்சி அதை நினச்சி சந்தோஷப்படாமல் இப்படி மயுவை கூட்டிகிட்டு வந்துட்டேன் மயுவை கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி ஓராயிரம் தடவை சொல்லி காட்டுறீங்க. மயு இனிமே எந்த இடத்துலையும் உண்மையை பேசுறதுக்கு தயங்க மாட்டேன். அதை பற்றி கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தீங்களா? மயு எந்த இடத்துலையும் இனிமே தயங்கி நிற்க மாட்டா, நேர்மையாக இருப்பா, யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டா. சொல்ல வேண்டிய இடத்துல உண்மையை தெளிவாகவும் அழகாகவும் சொல்லிட்டு போயிடுவா மயு. அதுதான் மயு. மயுவை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதை விட அவகிட்ட பேசின கொஞ்ச நேரத்தில் அவளை பற்றி நான் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் ராதிகா மூஞ்சில் அடிக்கிற மாதிரி. இதுக்கப்புறம் ராதிகாவாலையும் கோபியாலையும் எதுவும் பேச முடியல. இப்போ எல்லாம் தெரிஞ்சிருச்சுல, எல்லாம் விளங்கிடுச்சுல, இதுக்கப்புறம் இங்கே எதுக்கு நிற்கிறீங்க, இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. இதுக்கு தான் சொன்ன கோபி, இந்த வீட்டு பக்கம் வர வேணான்னு நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்களான்னு சொல்லி ராதிகா திட்டுறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் கோபியாலே நிற்க முடியல. இனியாவை பார்க்குறாங்க. இனியா எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்க. ரெண்டு பேரும் கிளம்பி போக எங்கள் இனியாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. பாக்கியா போதும்ல, எனக்கு எல்லார்கிட்டையும் எந்த மாதிரியான பேரை ஏற்படுத்தியிருக்கேன்னு இப்போனாலும் நீ தெரிஞ்சுக்கிட்டியா இனியான்னு சொல்ல இனியா வந்து கண்கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் எங்கள் பாக்கியா எதுவுமே பேசலை. நீ எப்போ என் மனசுக்கு திருப்தி படுற மாதிரி நான் நம்பிக்கைப்படுற மாதிரி நடந்துக்கிறியோ அன்னைக்கு தான் நான் உன்கிட்ட பேசுவேன் இனிவான்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா எதுவுமே பேசாமல் உள்ளேயும் போயிடுறாங்க. இது இனியாவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. அதே போல் வெளியில் போகிற ராதிகா எங்கள் பாக்கியா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க சொன்னதும் சரிதான், நம்ம தான் அவசரப்பட்டு அவங்கள காயப்படுத்துகிறோம் நினச்சி அவங்கள அவமானப்படுத்துகிறோம் நினச்சி நம்மளோட உயரத்தை நம்மளே குறைச்சிக்கிட்டோமோ நினச்சி அப்போ தான் எங்கள் ராதிகா ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை. இங்கே பாக்கியாவை வந்துட்டு அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி அவங்களுக்கு இருந்த ஒரு தகுதியை அவங்களுக்கு இருந்த ஒரு எல்லையை வந்துட்டு மறந்துட்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க இப்போ ராதிகா. ஆனால் பாக்கியா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் சரியான வார்த்தைன்னு நினச்சிட்டே போகிறாங்க. அதே போல் கோபியும் ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. எங்கள் பாக்கியாவும் இனியா கிட்ட பேசாமல் போகிறது இனியாவுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது, அழுகையாகவும் வருது. தாங்க முடியாமல் நின்றுட்டு இருக்க கூட நிற்கிற அமிர்தா, ஜெனி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி தாத்தான்னு யாரும் எதுவுமே பேசாமல் உள்ளேயும் போயிடுறாங்க.